ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்த உறவு, நீ மனதார பேச நினைக்கும் உறவு, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா பன்னிரண்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். இதை மட்டும் உன் மனதார ஏழு முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே மனம் மாறி உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். என் மீது நீ வைத்துள்ள நம்பிக்கையை நான் உனக்கு உறுதியாக நிரூபித்து காட்டுவேன். மனம் கலங்காதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் கலங்காதே. உன் உயிரான உறவு இப்பொழுது ஒருவர் பிடியில் சிக்கி தவிக்கிறார். அவர் உன்னோடு பேச நினைத்தாலும் இன்னொரு நபர் உன்னோடு பேசக்கூடாது என்று முட்டுக்கட்டை போடுகிறார். அதனால்தான் உன் உயிரான உறவு உன்னோடு பேசாமல் தாமதித்து வருகிறார். கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய கவலையை போக்கி உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உயிரான உறவு பன்னிரண்டு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். அவர் மனதில் உன்னை பற்றிய ஞாபகத்தை ஏற்படுத்தி, உன்னை பற்றிய சிந்தனையை ஏற்படுத்தி, நீதான் வேண்டுமென்ற எண்ணத்தை அவர் மனதில் ஏற்படுத்தி உன் காலடி தேடி வர வைக்கிறேன். உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் உன் வசம் ஆக்கி அவர் மனதை குளிர வைத்து உன்னோடு கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் கலங்காதே. வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சில நேரங்களில் மனக்கஷ்டம் ஏற்படத்தான் செய்கிறது. அப்படி இருக்கிறதே என்று நீ மனம் கலங்க வேண்டாம். உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். இதை மட்டும் ஏழு முறை சொல்லிவிடு. ஸ்டீம் ஸ்டீம் வசி வசி அவருடைய பெயரை சொல். கிளீம் கிளீம் வசி வசி அவருடைய பெயரை சொல். ரிங் ரிங் வசி வசி அவருடைய பெயரை சொல். இப்படி ஏழு முறை உன் மனதார சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பன்னிரண்டு மணி நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். மனம் என்பது எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தால் வாழ்க்கை என்பது எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.